சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மார்ச் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்க சில முக்கியமான நான்கு மாற்றங்கள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் கேஸ் சிலிண்டர் முதற்கொண்டு வங்கியில இருக்க ஒரு சில மாற்றங்கள் வந்து வெளியாகும். அந்த வகையில இந்த மாதத்திற்கான முக்கிய மாற்றங்கள் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க அது என்ன மாற்றங்கள், முக்கிய நான்கு மாற்றங்கள்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மாற்றமாக பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் விலையில கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த எல்பிஜி விலை வந்து அரசாங்கத்தால் மதிப்பாய்வு செய்யப்பட்டு புதிய விலை வந்து வெளியிடப்பட்டுட்டு வரும். அந்த வகையில் பிப்ரவரி மாத தொடக்கத்தில் பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ எடை கொண்ட வீட்டு எரிவாயு சிலிண்டரின் விலை பார்த்தீங்கன்னா போன மாதம் இருந்த அமௌண்ட்டே வந்து இந்த மார்ச் ஒன்று முதல் அமலுக்கு வர உள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. ரெண்டாவது முக்கிய அறிவிப்பு என்னன்னா, அனைவருமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வாகனத்தில் ஃபாஸ்டாக் அப்படிங்கிறது கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதோட கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், அதாவது என்ஹெச்ஏஐ வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்கு கடைசி தேதியாகவும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை வந்து சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் அந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கம்ப்ளீட் பண்ணாம இருக்கீங்க அதுக்குள்ள அப்படின்னா ஃபாஸ்டாக் வந்து செயலிழக்க செய்து இந்திய தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகளால் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபாஸ்டாக் கேஒய்சி யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க பிப்ரவரி இருபத்தி ஒம்போதாம் தேதிக்குள்ள, அதாவது இன்னைக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது மிக முக்கியமான மாற்றம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் சமீபத்தில் ஐடி விதிமுறைகளை மாற்றியுள்ளது. இதற்கு பின்னாடி, அதாவது மார்ச் ஒன்னாம் தேதிக்கு பின்னாடி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இல்லைனா ட்விட்டர் இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் நிறைய இருக்கு. இவங்கெல்லாம் இந்த விதிமுறையை கண்டிப்பாக பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது மார்ச் ஒன்றாம் தேதிக்கு மேலே யாரெல்லாம் தப்பான தகவலை, கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்களோ, அப்லோட் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாஸில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. தப்பான தகவல் எதையும் வந்துட்டு பதிவிடாதீங்க. இப்போ ஃபோர்த் முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, பொது மற்றும் தனியார் துறை வங்கிகள் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுமார் பன்னிரெண்டு நாட்களுக்கு மூடப்பட்டிருக்கும். இதில் இரண்டு சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாட்களும் அடங்கும். ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள விடுமுறை காலண்டரின் படி மார்ச் பதினொன்று மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் வங்கிகள் மூடப்படும். இது தவிர ஞாயிற்றுக்கிழமை காரணமாக ஐந்து, பன்னெண்டு, பத்தொம்போது, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வங்கிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும். ஸோ பேங்க்குக்கு போகிறவங்க இந்த டேட்டை விட்டுட்டு மீதி இருக்க டேட்டில் வந்து போயிட்டு உங்களோட வேலையை முடிச்சுக்கலாம். ஸோ இது மட்டும்தான் மார்ச் மாதம் அமலுக்கு வந்திருக்க நான்கு முக்கிய அப்டேட்கள். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.